சார், இப்போ இந்த கார், அதாவது கார் டீலர்ஸ் எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க?
கார் டீலர் மாதிரி
இல்ல சார், அது மட்டும் இல்லாம பணக்காரங்க பெருசா இந்த புது கார் வாங்க மாட்டாங்க. செகண்ட் ஹேண்ட் கார்ஸ் தான் பெருசா யூஸ் பண்ணுவாங்க.
ரியல் பணக்காரன் செகண்ட் ஹேண்ட்.
நான் இப்ப இந்த புதுசா கார் வாங்க போறாங்க சார் இப்போ. எனக்கு ஒரு ரூ. 2,00,000 அந்த நான் வாங்குற கார்ல குறைஞ்சிருக்கு. அந்த ரூ. 2,00,000 நான் எங்க இன்வெஸ்ட் பண்ணட்டும்?
2 லட்ச ரூபாய்க்கு நீ கோல்டை வாங்கிட்டு மாதம் மாதம் இஎம்ஐயும் கோல்டை வாங்கிப்பாரு.
ம். கார் மேல இவ்வளவு டாக்ஸ் வச்சிருக்கிறதுக்கு என்ன காரணம்னு?
அது நீங்கள் கவர்மெண்ட்டை தான் கேட்கணும், அதான் நான் எனக்கு தெரியாது.
ஓகே.
பட் கவர்மெண்ட் லெவலில் நீங்கள் டேக்ஸை குறைச்சிங்கன்னா நல்லது, பெட்ரோல் டீசல்லையும் குறைச்சிங்கன்னா நல்லது.
ம். ம். ம்.
ஏன்னா எக்கானமி will improve.
ம்.
ஏன்னா பீப்புள் will travel மோர். சிட்டிக்குள்ளே கன்ஜெக்ஷனாக இருக்கும், சிட்டிக்கு வெளில கன்ஜெஷன்லாம் குறையும், இது ட்ராவல் டைம்லாம் குறையும்.
ம். ம். ஓகே. சார், இப்போ இந்த கார், அதாவது கார் டீலர்ஸ் எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க?
கார் டீலர் மாதிரி சம்பாதிக்கவே முடியாத பிஸ்னஸ் இப்போ கிடையாது.
இல்ல இல்ல சார், புரியல எனக்கு. கார் டீலர் மாதிரி
முன்னாடி வந்து 91க்கு முன்னாடி, 91க்கு அப்புறம்னுவாங்க, 2000க்கு முன்னாடி, 2000க்கு அப்புறம்னுவாங்க.
ஆ. ம்.
2000க்கு முன்னாடி கார் வந்து நல்ல டீலர்லாம் நல்லா சம்பாதிப்பான்.
ம்.
அதுக்கப்புறம் டீலர் எப்படிலாம்
ஓகே. இந்த ஸ்கேம் 1992ல வந்து ஹர்ஷத் மேத்தா கார் வாங்குறதுக்கு இம்போர்ட் பண்ணி குடுக்குறது ஒரு டீலர் தானே சார்? ஹர்ஷத் மேத்தா கார் வந்து இம்போர்ட் பண்ணுவார். விஜய் கேடியாக்கு இந்த கார் வந்திருக்குன்னா, எனக்கு இந்த கார் வரணும். இந்தா வச்சுக்கோ.
அப்போ நான் என்ன 2000மும் 2000க்கு முன்னாடி அவ்வளோதான்.
ம். ஓ! Okay, okay.
இந்த விஜய் கேடியார்லாம் பேசாது.
ம்.
1992க்கு அப்புறம் 2000க்கு அப்புறம் காருங்கிறது ஒரு அசட்லேருந்து ஒரு லைபிலிட்டியாக மாறிடுது.
ம்.
ஏன் அசட்டுன்னா அது அசட்டே கிடையாது.
ம். ம்.
ஏன்னா shortage, artificial shortage government create பண்ணுறதுனால காருங்கிறது ஈஸியாக இந்தியாவுக்குள்ளே கொண்டு வர முடியாது.
ஓகே. ம்.
ப்ரொடக்ஷன் பண்ண ஒரு ஷார்ட்டேஜ் எக்கானமி இருக்கும். ஸோ ஒரு used car is more valuable than a new car, because புது காரே இருக்காது.
ம்.
இன்றைக்கி தெருவுக்கு 4 கார் இருக்குது. பணத்தை கட்டினா எந்த காரை வேணால் நீ இறக்கலாம்.
ம்.
அப்போ என்ன ஆயிடுச்சு? அது ஒரு லைபிலிட்டி ஆயிடுச்சு. டீலர் டேபிள்லேயே 3 மாதம் இன்வென்ட்ரி இருக்குது.
கராஜ் அவங்க இதுல இன்வென்டரியில வச்சிருக்காங்க.
அப்போ என்ன வேல்யூ இருக்கும்? வேல்யூவே கிடையாது.
ஓகே. ஒரு டீலர் வந்து அவங்க ஆவரேஜா எவ்வளோ சம்பாரிப்பாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தப்போ, ஒரு 4லிருந்து 6% வரைக்கும் சம்பாரிக்க வாய்ப்பு இருக்கு.
அதே ரொம்ப ஜாஸ்தி. ஒரு டீலர் வெறும் சேல்ஸ் பண்ணால் லாஸ் தான்.
ம்.
ஏன்னா அவன் இடத்துக்கு வாடகை கொடுத்து ஆட்களுக்கு சம்பளம் கொடுத்து தளாது.
ம். ம்.
ஒரு டீலர் வெறும் சேல்ஸில் வந்து கார் இன்சூரன்ஸ், அதுவும் மாருதியே இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துரும்.
ம்.
கார் இன்சூரன்ஸு, இந்த ஆக்சசரிஸ் விற்கிறது, இதில் தான் கொஞ்சம் காசு.
ஒரு டீலர்ஷிப் காசு பார்க்குறதுங்கிறது சர்வீஸ் வரைச்சி தான்.
ஓகே. ஸோ சர்வீஸ்ல நாம எப்படியும் கேள்வி கேட்க போறதில்ல. அவங்க என்ன பில்லு குடுக்குறாங்களோ.
இல்லையே, நீ போய் எங்கேயாவது விட்டேன்னு வை, இன்சூரன்ஸ் கம்பெனி தானே கட்ட போகுது.
ம். ம்.
ஸோ இந்த ஒர்க் ஷாப் செலவு தான், எக்ஸ்பென்ஸ் தான், இதுதான் உங்களுக்கு ஜாஸ்தி.
சார், இந்த இன்சூரன்ஸ பொறுத்த வரைக்குமே கார் இன்சூரன்ஸ் நாம எடுத்துக்கிட்டோம்னா, நமக்கு இன்சூரன்ஸ் போடும்போது ஒரு விஷயத்த சொல்றாங்க. இத பண்ணிடலாம் சார், அத பண்ணிடலாம் சார், அப்படி பண்ணிடலாம் சார், இப்படி பண்ணிடலாம்.
நான் இன்சூரன்ஸை நீ ஏன் படித்தேன்னா, இது பம்பர் டு பம்பர்னு ஒரு கவர் இருக்குது.
ம். ஆ.
5 வருஷம் வரைக்கும் அது தருவான்.
ம்.
அப்படின்னா என்ன ஆனாலும் அவன் பணத்தை கட்டிடுவான். அந்த பம்பர் டு பம்பர் கவர் வச்சுருந்தேன்னா ப்ராப்ளமே கிடையாது.
ம்.
நீ கேளு, பம்பர் டு பம்பர் விலை ஜாஸ்தி, ஆனால் கீறல் விழுந்தால் கூட காசு கொடுத்துருவோம்.
ஓகே. ம். ஓகே. கீறல் விழுந்தா கூட காசு குடுத்துருவாங்கன்னு சார் சொல்றாங்கங்கிறதுக்காக அத எடுத்துக்காதீங்க.
இல்லை இல்லை, Bumper to bumper இல்லை இல்லை இல்லை, bumper to bumper car insurance பெரிய கம்பெனிக்கு போகணும்.
sir, company company அது மாறுது சார். நெறையா பட்டுட்டேன். ம்.
நீ வந்து ஏதாவது துர்கா கம்பெனிக்கு போயிட்டு வந்துட்டு, அதான் ஐயோ, ராயல் சுந்தரம்னு பம்பர் டு பம்பர் வச்சுருந்தியா, உனக்கு கிளியர் பண்ண மாட்டேன் நான்.
இல்ல சார், நான் ராயல் சுந்தரம்ல வச்சிருந்தேன். ம். பண்ணாம பெரிய தலைவலியாயி அது.
என்கிட்ட இப்போ என்கிட்ட நீ இல்லை, என்கிட்ட கூட வீட்டில் வந்து சர்வீஸ் கொடுப்போம்.
ம். Okay sir, done. இல்ல, இப்ப நான் இங்க மாறிட்டேன்.
ஏன்னா எப்போதுமே கிளியராக புரிஞ்சுக்கோ, மக்களோட மென்டாலிட்டி என்னென்னா சீப்பஸ்ட்டு பாலிசிக்கு போகலான்னு.
ம்.
ஐடிவின்னு ஒரு வேல்யூ இருக்குது.
ஆ.
காரோட வேல்யூ நீ கம்மியாக பண்ணிவிட்டு பம்பர் டு பம்பர் போட்டேன்னா யூஸே கிடையாது.
ம்.
ஒரு காரோட வேல்யூ எவ்ரி இயர் 10% தான் குறைக்கணும். நான் 20 லட்ச ரூபாய்க்கு கார் வாங்கிட்டேன்னா அடுத்த வருஷம் 18 லட்ச ரூபாய்க்கு இன்சூரன்ஸ், அதுக்கு அடுத்த வருஷம் 15 லட்ச ரூபாய்க்கு அப்படி போகணும்.
ம். ம். ம்.
நீ வாங்கின அடுத்த வருஷமே 10 லட்ச ரூபாய்க்கு இன்சூரன்ஸ் போட்டு
இல்ல சார். அதெல்லாம் நான் பண்ணல. ம்.
மக்கள் பண்ணுறத சொல்கிறேன்.
ஆ, ரைட். ஏன்னா இன்சூரன்ஸோட பிரீமியம் குறையணுன்றதுக்காக அத பண்றாங்க.
பம்பர் டு பம்பர் பெரிய இன்சூரன்ஸ் கம்பெனியில் போட்டேன்னா நார்மலி கொடுத்துருவோம்.
ஓகே. Okay sir. Sir, இப்போ நீங்க இந்த ரூ. 1,00,000 வாங்குறீங்க அப்படிங்கிறவங்க கார் வாங்கலாமா? அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல நான் உங்ககிட்ட அந்த கேள்விய கேட்டேன். I am affluent. I can buy a car அப்படின்ற ஒரு தாட்ல இருக்கிறவங்க, நான் இஎம்ஐல தான் கார் வாங்குவேன் அப்படின்ற ஒரு தாட்டும் பார்க்க முடியுது. அதுல வந்து அந்த 20, 4, 10 அப்படின்னு ஒரு ரூல் சொல்றாங்க. கார்ல நீங்க ஒரு கார் வாங்க போறீங்கன்னா, மினிமம் 20% ஆஃப் அமௌண்ட் வந்து டவுன் பேமெண்ட் போடணும். உங்க ம்.
நீ அஃப்ளூவெண்ட்டுன்னு வை, அஃப்ளூவெண்ட்டுனா நீ கேஷ் கொடுத்தே கார் வாங்குறது தான் பெட்டர்.
ம். ஓகே.
உன்ட்ட அஃப்ளூவெண்ட்னா காசு இருந்தால் தானே கார் வாங்க போகிற.
ம்.
இப்போ நான் ஃபோன் வாங்குறேன்னா நான் ஃபோன் இஎம்ஐயில் போட்டதே கிடையாது.
ம். ம்.
காசு இருந்தால் ஃபோன் வாங்குவேன், காசு இருந்தால் கார் வாங்கு.
அண்ட்
என்ன இப்போ அஃப்ளூவெண்ட்டு நீ சொல்கிறதுனால, நீ அஃப்ளூவெண்ட் இல்லைன்னா 20% டவுன் பேமெண்ட்டும் 5 வருஷம் நீங்கள் ரீபேமெண்ட்டும் போடணும்.
ம். ம். 5. இது வந்து இந்த ரூல் படி பார்த்தா 4 வருஷம் சொல்றாங்க சார். அண்ட் நான் கட்டுற இஎம்ஐ வந்து என்னோட டோட்டல் இன்கம்ல 10%க்கு மேல இருக்கக்கூடாது அப்படின்றாங்க.
நீ 10%லாம் போட்டேன்னா கார் யாராலையும் வாங்க முடியாது.
அதுதான் சார் நான் கேட்க வந்தேன்.
டாப் 15% ஆஃப் இந்தியா தான் காரே வாங்கும். அவன் ஆல்ரெடி கார் வாங்கிட்டான், அதுதான் ப்ராப்ளம்.
சார் அது மட்டும் இல்லாம பணக்காரங்க பெருசா இந்த புது கார் வாங்க மாட்டாங்க. செகண்ட் ஹேண்ட் கார்ஸ் தான் பெருசா யூஸ் பண்ணுவாங்க.
ரியல் பணக்காரன் செகண்ட் ஹேண்ட் கார் தான் வாங்குவான்.
ஆ.
அவனுக்கு நல்ல காரே கிடைக்கும்,
ஸோ பொறுத்திருந்து வாங்குறது.
பொறுத்திருந்து வாங்குவான்.
Okay. Fine sir. So car வாங்குறதுல இந்த விஷயங்கள் எல்லாம் அப்படின்னா, நான் இப்ப இந்த புதுசா கார் வாங்க போறாங்க சார் இப்போ. எனக்கு ஒரு ரூ. 2,00,000 அந்த நான் வாங்குற கார்ல குறைஞ்சிருக்கு. அந்த ரூ. 2,00,000 நான் எங்க இன்வெஸ்ட் பண்ணட்டும்? அந்த கார் கம்பெனிலேயே போட்டுறலாமான்னு ஒரு யோசனை.
நீ கார், நான் ஒன்று சொல்கிறேன், உன்கிட்ட 2 லட்ச ரூபா இருக்குல்ல, இன்றைக்கி 10,000 நீ கட்ட போகிற காரை 2 இன்ச்சு தரேன், 2 லட்ச ரூபா தூக்கி ஐடிசியில் போட்டுரு, மாதம் மாதம் கட்டுற இஎம்ஐ ஐடிசியில் போட்டுரு, 7 வருஷத்தில் புது காரே வாங்கிடுவேன்.
ம். ம். காசு குடுத்தே வாங்கிருவேன். சார் நீங்க சொல்ற மாரி தான் நான் ட்ரை பண்ணேன்.
காசு கொடுத்தே வாங்கி பண்ணியிருப்பேன்.
ஆனா இந்த இந்த ஃபோன் வாங்குறதுக்கு அப்படிதான் ட்ரை பண்ணேன். ஆனா என்ன பாயிண்ட்னா, அந்த பணத்த சேர்த்துனதுக்கு அப்புறம் இந்த ஃபோன் மேல இருக்கிற ஆசை போயிடுச்சு.
அதனால பண்ணுறது. அடுத்தது 2 lakhs கோல்டில் உனக்கு பயமாக இருக்கா ITC?
Sorry sir, sorry to interrupt sir. Phone வாங்குற ஆசை போயிடுச்சு அப்படின்னு நான் என்ன சொல்ல வர்றேன்னா, இவ்வளோ நாள் பொறுத்திருந்ததுனால இல்ல. ரூ. 1,00,000 குடுத்து யாராவது ஃபோன் வாங்குவாங்களா? எவ்வளோ கஷ்டப்பட்டு சேர்த்துனேன்னு அது ஒரு மைண்ட்ல வந்துருச்சு.
நல்லது தானே. சரி,
ஆனா நான் உங்ககிட்ட வந்து கேட்டேன், நீ அந்த ஃபோன வாங்கியிருக்கணும்னு சொன்னதுனால தான் இத வாங்குனேன்.
வாங்குன்னு தான் சொன்னேன்.
<laughs> Right sir. நீ 2வது ம்.
2 லட்ச ரூபாய்க்கு நீ கோல்டை வாங்கிட்டு மாதம் மாதம் இஎம்ஐயும் கோல்டை வாங்கிப்பார், எவ்வளோ மேலே ஏறுதுன்னு பாரு.
ம். Right sir. இப்ப அது என்ன பண்ணுவாங்கன்னா பார்க்கிறவங்க, கார் நான் வந்து மாசம் ரூ. 15,000 இஎம்ஐ கட்டுறேன். ஸோ வருஷத்துக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு 1.5லிருந்து 2 பவுன் என்னால சேர்த்திருக்க முடியும். இப்ப காருக்கு இன்சூரன்ஸ் கட்டுறேன், மெயின்டனன்ஸ் பண்றேன், கார் பேமெண்ட் பண்ண வேண்டியது இருக்கு. கார கழுவுறதுக்கு வருஷத்துக்கு ரூ. 6,000 செலவு பண்ண வேண்டியது இருக்குன்னு, அது ஒரு கால்குலேஷன போட்டு பார்த்துட்டு அவங்க ஏன்டா கார் எடுத்தோம்னு ஒரு லெவல்.
ஏன்பா இப்போ கூப்பிட்டா ஊபர் வருது, ஓலா வருது, ஊபர் வருது, எதுக்கு கார் உனக்கு?
ம். Okay sir. Sir நீங்க இது இன்னொரு விஷயம் எனக்கு இதில சந்தேகம். இப்போ புல்லட் வாங்கட்டுமா அப்படின்னு முன்னாடி ஒரு கேள்விய முன்னாடி உங்ககிட்ட வச்சப்போ, அது வாங்குறதுக்கு ஈஷர் மோட்டார்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணிட்டு போயிடேன் அப்படின்னு நீங்க என்கிட்டயே சொன்னீங்க. ஸோ இப்ப நான் மாருதியில போய் ஒரு கார் வாங்குறேன். இல்ல டாட்டாலயே ஒரு கார் வாங்குறேன். அந்த ஒரு ரூ. 2,00,000 வருதுன்னா, அந்த கம்பெனியிலேயே இன்வெஸ்ட் பண்ணிறது அப்படிங்கிறது ஒரு சேஃப் பெட்டா இருக்குமா அப்படின்னு.
டாடா மோட்டார்ஸ் அண்ட் டாடா மோட்டார்ஸ் மஹேந்திரால சேஃப் பெட்டு.
ஓகே. நீங்க கன்சிடர் பண்றதுக்காக சொல்றீங்க. ஸோ இந்த சந்தேகம் எனக்கு ரொம்ப நாளா இருக்கு.
மாருதி நல்லது தான், ஆனால் மாருதி டூ காஸ்ட்லி.
ம். பட் இன்னைக்கு இருக்கிற சிச்சுவேஷன்ல அது நான் உங்களுக்கு சண்டே எபிசோட்ஸ்ல அதெல்லாம் கேட்கலாம் அப்படின்றதுக்காக எடுத்து வச்சிருக்கேன் சார். அண்ட் சார் அதில இன்னொரு சந்தேகமும். ஒரு 60 வயசுக்கு மேல இருக்காங்கன்னா, ஒரு பணத்த வந்து எஃப்டியா அவங்க பேர்ல போட்டுட்டு, எஃப்டி பேக்டு கார் லோன் மாரி, பர்சனல் லோன் மாரி எடுங்க அப்படின்னு சொல்றாங்க.
பஸ் உனக்கு கார் ஒன்று, நீ கோல்டை வச்சு கோல்டு லோன் வாங்கி கார் வாங்கிட்டா தான் சீப்பஸ்ட்.
Okay sir. Okay.
அவனுக்கு எதுக்கு எஃப்டி கொடுத்து பேக் பண்ணுற?
கோல்டை கொண்டு போய் வெய்யி. கோல்டுக்கு வர லோனில் காரை வாங்கிடு. இஎம்ஐயை இன்ட்ரெஸ்ட்டாக கட்டி கோல்டு லோன் எடுத்துரு.
Okay sir, fine, understood. Okay. அதாவது 20 லட்ச ரூபாய்க்கு நான் கார் வாங்குறேன்னா 20 லட்சத்துக்கு கோல்டை வாங்கிடு ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் அந்த இஎம்ஐ அந்த லோனை எடுத்து வச்சு வாங்கிட்டு கார் வாங்கிட்டு நீங்கள் வந்து இந்த கோல்டை மீட்டுக்கங்க. Okay sir, done. So ரொம்ப ஃபாஸ்ட்டாக அந்த ஒரு வருஷத்துக்குள்ள நான் முடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவேன்.
ஏன்னா கோல்டு போயிடுமே.
கோல்டு போயிடுமே, அதனால் இன்னும் ஃபாஸ்ட்டாக ஓடி அதுக்கு என்னங்கிறத பார்ப்பேன். இது நல்ல ஐடியாவாக இருக்குது சார் ஆக்சுவலாக. ஏன்னா 5 வருஷத்துக்கு நான் கார் லோன் எடுக்கிறப்போ வேண்டாம், 3 வருஷத்தில் முடிக்கிறதுக்கு பார்ப்போம் அப்படின்னு நம்மளை நாமளே புஷ் பண்ணி தான் 5லேருந்து 3க்கு கொண்டு வருவோம். இன்னும் கொஞ்சம் புஷ் பண்ணால் ஒரு வருஷத்துலேயே கம்ப்ளீட்டாக முடிச்சிடலாம். கோல்டும் கையில் இருக்கும், காரும் கையில் இருக்கும். Okay sir, thank you, thanks for your insight sir. Car வாங்கலாமா வேண்டாமா, யார் எப்படி வாங்கலாம், காரை ஈஸியாக லோனில் எப்படி வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொன்னீங்க. அண்ட் கார் இன்சூரன்ஸுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்கள், கார் டீலருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்கள், இந்த ஜிஎஸ்டியால் இந்த ப்ரைஸ் ஏன் குறைஞ்சது, எவ்வளோ குறைஞ்சிருக்குன்றதை பற்றியெல்லாம் ரொம்ப தெளிவாக சொன்னீங்க சார். நன்றி.